அனைவருக்கும் வணக்கம். AgniDefenceAcademy Madurai YouTube channel வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் என்ன உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னோட பேர் Muthupandi, maths department student, MSc mathematics and BEd bachelor of education complete பண்ணியிருக்கேன். நான் ஸ்கூலிங் பண்ணது எல்லாமே இங்கே மதுரை தான், Saint Mary's higher secondary school. BSc mathematics பண்ணது Thiagarajar college Theppakulam, MSc mathematics Karumathur Arulanandar college, BEd வந்து காந்தி கிராமம் லக்ஷ்மி காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் பண்ணேன். ஸோ இந்த AFCAT exam வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து 2013லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். 2021 ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் அக்னி டிஃபென்ஸ் அகாடமியில் மேக்ஸ் டியூட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த AFCAT மட்டும் சம்திங் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து full and full Tamil medium student. College படிக்கிறதுக்கு முன்னாடி, காலேஜ் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல் தமிழ். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா NDA maths எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா நம்ம BSc MSc எல்லாம் பண்ணியிருக்கோம். CDS exam எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மேஜர் மேக்ஸ் கான்செப்ட்ஸ் இருந்தது. மென்சுரேஷன், ஜாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி இதெல்லாம் நம்ம வச்சு பண்ணிட்டோம். AFCAT அப்படின்னு வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் Aptitude மட்டும்தான் இருந்தது. நான் தமிழ்லேயே படிச்சுட்டு வந்ததுனாலயா என்னன்னு தெரியல, ஆப்டிடியூடுன்ற ஒரு வேர்டு இருக்குன்னு எனக்கு அப்பதான் தெரிய வந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி அவ்வளோ பரிச்சயமான Aptitude படிச்சாலாம் இல்லை. ஸோ இங்கே கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் என்ன பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா மேக்ஸ் எப்படியாவது படிச்சாகணும். ஸோ Aptitude topics எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. Time, speed, distance, time and work வித்தியாசம்ன்றதுல already படிச்சுதான். என்னன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. Time, speed, distance, time and work, profit loss எல்லாமே இருக்குது. சரி, இதெல்லாம் கொஸ்டின் எடுத்தாச்சு. நான் சால்வ் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 steps எழுதிட்டு இருக்கேன் எல்லா சமுக்கும். பட் இப்படி பண்ணால் உங்களால் அங்கே எக்ஸாமில் டைம் மேனேஜ் பண்ண முடியாது. ஆமாம் தானே? ஏன்னா ஒரு 2 hours தான் இருக்குது. நீங்கள் ரீசனிங் பண்ணணும், GK பண்ணணும், இங்கிலீஷ் பண்ணணும், மேக்ஸும் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா டிஃபென்ஸ் ஓரியன்ட் ஆஃபீஸர் என்ட்ரி எக்ஸாமில் NDA, CDS, ஆஃப்காட்ல மட்டும்தான் மேக்ஸ் ஒரு பார்ட்டாக இருக்குது. நீங்கள் மற்ற எல்லாமே வந்து ஃபுல்லாக மேக்ஸாகவே இருக்கும், நீங்கள் பிரச்சனையெல்லாம் பண்ணிடலாம். ஆனால் இங்கே நீங்கள் மேக்ஸில் டைமை மிச்சம் பண்ணி அடுத்த ஆளுக்கு டொனேட் பண்ணணும். ஓகே, நீங்கள் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ மேக்ஸில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ நான் என்ன பண்ணேன்னா ஸ்கூலுக்கு டீச் பண்ணுற மாதிரி ஒரு 7 ஸ்டெப் 8 ஸ்டெப் அப்படின்னு சொல்லி நான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அது பசங்களும் கொஞ்சம் சஃபர் ஆக ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன பண்ணுறது, இதில் ஏதோ ஷார்ட்கட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஷார்ட்கட் வச்சு எல்லா ப்ராப்ளத்தையும் பண்ண முடியாமல் இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இப்போ டைம், ஸ்பீடு, டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கா, அது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்தது? 7th standard. ஏன்னா நான் வந்து ஹையர் செகண்டரிக்கு மட்டும் தான் டீச் பண்ணிட்டே இருந்தேன். முன்னாடி இருந்து 11th 2013ல இருந்தே 11th 12th மட்டும் தான் டீச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இந்த டைம் ஸ்பீடு டிஸ்டன்ஸுக்கு நான் 7th standard மெட்ரிக்ல இருக்கா, மெட்ரிக், CBSE, CBSE, ICSE இந்த 3 புக்கையும் கலெக்ட் பண்ணிட்டு எல்லாத்துலையும் இருக்கிற ஒரு ஐடியாவை நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ ஒவ்வொன்றையும் என்ன மாதிரி சால்வ் பண்றாங்க அப்படிங்கிற நாட்டு பிடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆக ஆரம்பிச்சது. ஷார்ட்கட்னு ஒண்ணுமே இல்லை, ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்றதுக்கான திறமையான சோம்பேறித்தனத்தை கத்துக்கிட்டோம்னா அதுதான் ஷார்ட்கட். அதை நம்ம ஆஃப் கட்ல ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணிட முடியும், இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியும். அப்படி எல்லாத்தையும் கற்றுக்க பார்க்குறப்ப ஒரு 1.5 மந்த்ஸ்ல என்னால் என்டையர் ஆப்டிடியூட கற்றுக்க முடிஞ்சது. அதுக்கு நான் 1 மந்த்தாவது ஸ்கூல் புக்ஸில் தான் செலவு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த 4 வருஷ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாவே இருந்ததுன்னா நீங்கள் காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணதுல இருந்து நீங்கள் ஆஃப்காட்டுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் லேர்ன் பண்ணது அதுதான். ஏன்னா நீங்க
டெய்லி ஒரு 20 சம் நீங்கள் பண்ணீங்கனாலே போதும், உங்களால் AFCAT ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்ம அக்னி டிஃபென்ஸ் அகாடமி மதுரையில் ஆஃப்காட்டுக்கான ப்ரிப்பரேஷன் கோச்சிங் எவ்ரி வீக்கெண்ட் சாட்டர்டே அண்ட் சண்டே ஆஃப்லைன்லையும் கொடுக்குறோம், ஆன்லைன்லையும் கொடுக்குறோம். ரெகுலர் பேட்சும் இருக்கு. ரெகுலராக வர முடியாதவங்க இல்லை ரெகுலராக ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியாதவங்க வீக்கெண்ட் பேட்சஸ்ல சேர்ந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளோட லொகேஷன் என்ன அப்படின்னா AgniDefenceAcademy, KK Nagar, Madurai. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம அகாடமியில் every month first Sunday free orientation program இருக்கு. Career guidance on defence. So டிஃபென்ஸ்ல உங்களுக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராமும் இருக்கு. எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்றாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்பட்டுச்சுன்னா யோசிக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்ம ப்ராப்ளம் சால்விங் பார்க்கலாம். Thank you.